ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, அக்டோபர் 5, 2025. மகான் ஆத்மாக்களாகிய நாம் இவ்வுலகில் மிகுந்த அதிர்ஷ்டசாலிகளாவோம். ஏனென்றால் சுயம் பகவான் நம்மை தனது துணைவராக ஆக்கியிருக்கின்றார். இந்த கலியுக உலகை ஸ்வர்க்கமாக மாற்றுவதற்காக அவர் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார். எப்போது பகவான் பூமிக்கு வந்திருக்கிறாரோ, எத்தனை பெரிய அதிர்ஷ்டத்திற்குரிய விஷயம்! அவர் நமது உடல் உழைப்பை ஏற்றுக்கொண்டு விட்டார். அவர் நமது மனதின் சேவையை ஏற்றுக்கொண்டு விட்டார். நமது செல்வத்தையும் தகுதிகளையும் ஏற்றுக்கொண்டு விட்டார். நமது சமர்ப்பணத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார். அவருக்கு கொடுப்பதற்கு என்று நம்மிடம் என்ன இருந்தது? ஆனால் நாம் அவரது காரியங்களில் ஈடுபட்டு விட்டோம். தனது காரியம் செய்யும் அழகான விதிமுறையில் பகவான் நம்மை ஈடுபடுத்திவிட்டார். இதனை எண்ணி ஆனந்தமடைவோம். நமது உடல் உழைப்பினை சிறிதளவாவது யக்ஞ சேவையில் ஈடுபடுத்த வேண்டும். நம் மனதின் மூலமாக உயர்ந்த அதிர்வலைகளை பரவச் செய்வோம். மனதை சுத்தப்படுத்துவோம். மேலும் நமது செல்வத்தையும் சிறிது பங்காவது பாபாவின் காரியங்களில் ஈடுபடுத்துவோம். நம்மிடம் இருக்கும் தகுதிகளையும் திறமைகளையும் கூட பாபாவின் காரியங்களில் ஈடுபடுத்தி கொண்டே இருப்போம். அப்போது இவையெல்லாம் அதிகரித்து கொண்டே இருக்கும். செல்வத்தை தந்தையின் சேவையில் ஈடுபடுத்தும் போது ஒருபோதும் நமக்கு செல்வத்தின் குறைபாடு ஏற்படாது. மனதின் மூலம் உயர்ந்த அதிர்வலைகளை பரவச் செய்வதால் நமது மனம் எப்போதும் பரிசுத்தமாக இருக்கும். நமக்கு ஒருபோதும் மனதின் கஷ்டம் ஏற்படாது. உடல் உழைப்பை பாபாவின் காரியத்தில் ஈடுபடுத்தும் போது நமக்கு உடல் ஆரோக்கியம் கிடைக்கப் பெறுகிறது. நமது தகுதிகளை, திறமைகளை பாபாவின் காரியத்தில் ஈடுபடுத்தினோமானால் அவை இன்னும் மெருகேறத் தொடங்கும். நினைவில் வைக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இவற்றை பாபாவின் காரியத்தில் ஈடுபடுத்தியதோடு இவை அனைத்தும் பரமாத்ம கொடை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நான் இதனை சேவையில் ஈடுபடுத்துகிறேன், நான் இவ்வளவு செல்வத்தை கொடுத்திருக்கிறேன், நான் இந்த சேவை நிலையத்தை உருவாக்கியிருக்கிறேன், நானே இந்த நிகழ்ச்சிக்கு திட்டம் தீட்டினேன், நான் இத்தனை பொருட்களை யஜ்யத்திற்கு வாங்கி கொடுத்திருக்கிறேன். இப்படிப்பட்ட எண்ணங்கள் இருக்குமானால் நமது புண்ணியம் குறைந்து கொண்டே செல்கிறது. ஏனென்றால் இவற்றின் பின்னணியில் நான் செய்தேன் என்ற உணர்வு இருக்கிறது. நமது அகங்காரம் அதிகரித்து விட்டது. சேவையில் அனைத்தையும் ஈடுபடுத்தியதற்கான சுகம் நமக்கு கிடைக்கப் பெறாது. சற்று ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். பாபாவின் காரியங்களில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் ஈடுபடுகின்றோமா? அனைத்திலும் உயர்ந்த உதவி என்னவென்றால், ஈஸ்வரிய காரியத்தில் ஈஸ்வரிய சேவையில் ஈடுபட்டிருக்கும் போது சேவையின் களத்தில் நமது உயர்ந்த மனநிலையில் நிலைத்திருப்பதாகும்.
இப்படிப்பட்ட நமது நல்ல சுபாவத்தின் மூலம் பல ஆத்மாக்களும் பாபாவின் காரியத்தில் இணைந்து விட வேண்டும். இதற்கு மாறாக நமது கடுமையான சுபாவத்தின் காரணமாக ஏற்கனவே சேவையில் இருக்கும் ஆத்மாக்களும் விலகிவிடக்கூடாது. இது யக்ஞத்தில் நாம் விளைவிக்கும் மிகப்பெரிய தடையாக இருக்கும். எனவே அனைவரும் மிக நன்றாக கவனம் செலுத்த வேண்டிய விஷயம், அனைத்திலும் பெரிய உதவி என்பது நமது மனநிலையை இனிமையாக வைத்துக் கொள்வதாகும். அனைவரோடும் நட்புடன் பழக வேண்டும். ஊக்க உற்சாகத்தை ஏற்படுத்த வேண்டும். பிறரது குறைகள் தென்பட்டாலும் அவர்களை யக்ஞத்திலிருந்து தள்ளி வைக்கக்கூடாது. அவரது குறைகளை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு அவருக்கு உதவி புரிய வேண்டும். எனவே வாருங்கள், பாபாவின் இந்த மிக உயர்ந்த காரியத்தில் உண்மையான மனதோடு உதவி செய்யக்கூடியவராக ஆவோம். யார் தனது அனைத்தையும் இறை சேவையில் அர்ப்பணித்து விட்டார்களோ, மேலும் அர்ப்பணம் செய்த பின்பு நான் செய்தேன் என்ற சிறு எண்ணம் கூட யாருக்கு வரவில்லையோ அவரே மிக உயர்ந்தவராவார். ஒருவேளை நான் செய்தேன் என்ற உணர்வு இருந்தால் நாம் முழுமையான உதவியாளராக ஆக முடிவதில்லை. ஏனென்றால் சமர்ப்பண உணர்வின் விளைவு கவலையற்ற வாழ்க்கையாகும், யோகத்தில் நிலைத்திருக்கும் வாழ்க்கையாகும். அப்படிப்பட்ட அனுபவம் நமக்கு ஏற்படவில்லை என்றால், நாம் கவலையற்றவராக இருக்க முடியவில்லை என்றால், நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நமது சமர்ப்பண உணர்விலும் ஏதோ குறைபாடு உள்ளது. எனவே இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். பாபா, இந்த உடல் உங்களுடையதாகும். பாபாவிடம் உடலை ஒப்படைத்தாகிவிட்டது. மீதமிருப்பது ஜொலிக்கக்கூடிய ஆத்மா நான் மட்டுமே. நான் நிராகார ஆத்மா, உடலற்றவனாவேன். இந்த மிகுந்த அழகான பயிற்சியினை ஒவ்வொரு மணி நேரத்திலும் மேற்கொள்வோம். பாபா, இந்த உடல் உங்களுடையது, இந்த செல்வமும் உங்களுடையதே ஆகும். மேலும் இந்த மனமும் உங்களுடையதாகும். இவ்வாறு நாம் சிந்திக்கும்போது மனதிலிருந்து அழகான அதிர்வலைகள் பரவத் தொடங்கும். ஓம் சாந்தி.